தீர்மானம்.
போர் செய்தே சரித்திரம் எழுதி பூர்வக்குடிகளை அகதிகளாக்கி இல்லாத எல்லைக்கு சாட்சிகளாய் மாறி சலுகைகளுக்காக புதுமதம் புணர்ந்து நிதி உதவிக்காக பொய்க்கணக்கு எழுதி போலி பட்டாக்கள் ஊரெங்கும் உலாவ விட்டு வரி ஏய்ப்பு ஒரு புறம் இருக்க கட்டிய வரிப்பணமோ வெள்ளத்தில் அடித்துச் செல்ல உணவுக்கே வழியில்லா ஒரு கூட்டம், வேகன் மட்டுமே உண்டால் மோட்சம்னு ஒரு கூட்டம். பெற்றோரின் வருவாய் பிள்ளைகளின் கல்வி விதைக்கு, அறுவடை செய்த பயிரோ ஏட்டுச் சுரைக்காய். அனைத்து படைப்பையும் நேசிக்கச் சொல்லும் போதி மரங்கள் இருந்தும் பிரிவினை வளர்த்தோம். புதுவிடியலை யாசிக்க அருகதை இருக்கா நமக்கு? பணமும் பலமும் அரியணையில் இல்லாமல் வீரத்தோடு விவேகம் கொண்டு வன்முறையும் வன்புணர்வும் இல்லாத உலகம் தனில் கால்பதிக்க பிறக்க காத்திருக்கும் புது உயிர்களுக்காக மரபியல் ஆராய்ச்சி தொடங்கிடுவோம்.